Christianity is based on only two things.
உண்மையான கிறிஸ்தவம் என்பது இரண்டு அடிப்படையிலே அமைந்ததாய் இருக்கிறது.
You have to remember these two things.
நீங்கள் இந்த இரண்டு காரியங்களையும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
One is that Christ is the only one who died for the sins of the world.
முதலாவது காரியம், இந்த உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தவர் ஒரே ஒருவர் தான், அவர்தான் கிறிஸ்து.
Secondly, Christ is the only one who rose up from the dead.
இரண்டாவது, மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் உண்டானால் அவர்தான் இயேசு கிறிஸ்து.
In no religion does it teach that somebody rose up from the dead.
எந்த ஒரு மதமும் மரித்தோரிலிருந்து இவர் உயிர்த்து எழுந்தார் என்று பிரசங்கிப்பதே கிடையாது.
And not just rose up from the dead, but conquered death.
மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தது மட்டுமல்ல, மரணத்தையே ஜெயித்தார்.
Lazarus rose up from the dead,
லாசரு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தான்.
but he did not conquer death because he died again.
அவன் மரணத்தை ஜெயிக்கவில்லை, ஏனென்றால் மீண்டும் மரித்து விட்டான்.
The Nain widow's son was raised from the dead, but he died again.
நாயின் ஊரிலே உள்ள அந்த விதவையினுடைய வாலிபன் உயிரோடு எழுப்பப்பட்டான், மீண்டுமா மரித்தான், மரணத்தை ஜெயிக்கவில்லை.
Jesus raised up Jairus' daughter from the dead, but she died again.
யவீருடைய மகளை இயேசு எழுப்பினார், மீண்டுமாய் அவள் மரித்தாள், மரணத்தை மேற்கொள்ளவில்லை.
Peter raised up Tabitha from the dead, but she died again.
தபித்தாளை பேதுரு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினாள், மீண்டுமாய் அவள் மரித்தாள்.
Nobody conquered death.
யாருமே மரணத்தை ஜெயிக்கவில்லை.
Some were raised up, they died again.
எப்படி எழுப்பப்பட்டார்கள், அவர்கள் மீண்டுமாய் மரித்தார்கள்.
But Jesus' resurrection was different because he conquered death.
ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதல் வித்தியாசமானது. ஏனென்று சொன்னால் அவர் மரணத்தை பரிகரித்தார், ஜெயித்தார்.
He conquered death. Death could not pull him down again.
மரணம் மீண்டுமாய் அவரை கீழ்நோக்கி இழுக்க முடியவில்லை. அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார்.
That is why we believe Christianity is the true faith.
ஆகவே தான் கிறிஸ்துவ மார்க்கம் மெய்யான மார்க்கம் என்பதை நாம் நம்புகிறோம்.
We don't try to force anybody to believe that.
இதை விசுவாசிக்கும்படியாக நாம் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை.
We don't force people to be converted.
நீங்கள் மனம் திரும்பித்தான் ஆக வேண்டும் என்று நாம் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை.
We tell them, we are sinners.
நாம் சொல்லுகிறோம், அவ்வளவுதான். நாம் பாவிகள்.
There is no Hindu, Muslim, Christian in God's eyes.
தேவனுடைய கண்களிலே இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியோ என்ற கண்கள் பாரபட்சமல்ல, எல்லாரும் பாவிகள்.
All are sinners. And Christ died for everybody.
கிறிஸ்து எல்லாருக்காகவும் மரித்தார்.
Christ rose up from the dead for everybody.
எல்லாருக்காகவும் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார்.
Now, whoever you are, don't come to God as a Hindu, Muslim, Christian.
நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இந்துவாகவோ முஸ்லீமாகவோ கிறிஸ்துவனாகவோ தேவனிடத்தில் வர வேண்டாம்.
As a sinner.
நான் ஒரு பாவி என்று வாருங்கள்.
We are sinners.
நாம் பாவிகளாய் இருக்கிறோம்.
Jesus died for sinners.
இயேசு பாவிகளுக்காக மரித்தார்.
Let me receive Jesus Christ.
நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளட்டும்.
You don't have to change your name, because God did not come to change our name.
உங்களுடைய பெயரை மாற்ற தேவையில்லை.
He came to change our heart.
இயேசு நம்முடைய பெயரை மாற்றும்படி வரவில்லை, அவர் நம்முடைய உள்ளத்தை மாற்றும்படியாய் வந்தார்.
If your heart is changed, even if your name is not changed, it doesn't make a difference.
உங்களுடைய உள்ளம் மாறி இருக்குமானால் உங்கள் பெயர் மாற்றப்படாவிட்டாலும் அது ஒரு வித்தியாசமல்லை.
Jesus, when He comes inside, He changes our heart.
இயேசு நம்முள்ளாக வரும்பொழுது அவர் நம்முடைய உள்ளத்தை மாற்றுகிறார்.
So the first thing that Jesus does is forgive all our sins through His death on the cross.
ஆகவே தம்முடைய கல்வாரி சிலுவையின் மரணத்தின் மூலமாக நம்முடைய எல்லா பாவங்களையும் முதலாவது கழுவுகிறார்.
Then there is a second thing Jesus does.
இயேசு செய்கிற இரண்டாவது காரியம் ஒன்று உண்டு.
And it's a big word in the Bible called justification.
வேதத்திலே நீதிமானாக்கப்படுதல் என்கிற ஒரு பெரிய வார்த்தை ஒன்று காணப்படுகிறது.
What is the meaning of justification?
நீதிமானாக்கப்படுதல், நீதிகரிக்கப்படுதல் என்றால் என்ன அர்த்தம்?
Supposing all my sins are forgiven.
என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது.
Supposing I have committed 100 crore sins till today.
நான் 100 கோடி பாவங்களை இன்றைக்கு நான் செய்திருக்கிறேன்.
And I say, Lord, I'm a sinner.
ஆண்டவரே, நான் ஒரு பாவி என்று சொல்கிறேன்.
Christ says, okay, by my shed blood, all your sins are forgiven.
என்னுடைய சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்.
Can I stand before God now with all my sins forgiven?
இப்பொழுது என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டபடினாலே தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்க முடியுமா?
No, because I have a second problem.
இல்லை. ஏனென்றால் இப்பொழுது எனக்கு இரண்டாவது பிரச்சனை ஏற்படுகிறது.
Even though all my sins are forgiven,
என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டாலும் கூட
I'm still a dirty person because I've got a dirty nature still.
எனக்கு அசுத்தமான ஒரு தன்மை இருக்கிறபடினாலே நான் இன்னுமாய் அசுத்தமானாய் தான் இருக்கிறேன்.
Who can stand here and say my nature is completely pure?
என்னுடைய சுபாவம், குணாதிசயம், தன்மை முற்றிலுமாய் பரிசுத்தமாகிவிட்டது என்று சொல்லக்கூடியவர்கள் யார் உண்டு?
I have been born again 47 years. I've got a dirty nature in me.
47 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் மறுபடியும் பிறந்தேன். இன்னுமா எனக்குள்ளாக அசுத்தமான சுபாவம் இருக்கிறது.
I cannot stand before God even though all my sins are forgiven,
என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டாலும் கூட நான் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்க முடியாது.
because I have this dirty nature.
எனக்குள்ளாக இந்த அசுத்தமான தன்மை காணப்படுகிறது.
I can say my sins are all forgiven.
என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லலாம்.
God says, you've got this dirty nature. How can you stand before me?
ஆனால் உனக்குள்ளாக இன்னுமா இந்த தீமையான சுபாவம் இருக்கிறது, எனக்கு முன்பாக நீ எப்படி நிற்க முடியும் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
So, God does a second thing for me.
ஆகவே தேவன் எனக்கு அந்த இரண்டாவது காரியத்தை செய்கிறார்.
He covers me with a dress
அவர் என்னை ஒரு வஸ்திரத்தினாலே மூடுகிறார்.
that is called the righteousness of Jesus Christ.
அந்த வஸ்திரம் என்ன? அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய நீதி.
And that righteousness is put upon me that my dirty nature is covered with His righteousness.
அவருடைய நீதியினாலே என்னுடைய அசுத்தமான தன்மையானது இப்பொழுது மூடப்படுகிறது.
That is what the Bible calls justification.
இதைத்தான் வேதமானது நீதிமானாக்கப்படுதல் என்று அழைக்கிறது.
Declared righteous.
அவர் நம்மை நீதிமான் என்று அறிவிக்கிறார், பிரகடனம் செய்கிறார்.
Now I can stand before God.
எப்பொழுது நான் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியும்?
Because my past sins are forgiven, I have confessed them.
என்னுடைய கடந்த கால பாவங்களை அறிக்கையிட்டு விட்டேன், அதெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது.
And I can stand before God now because my nature is covered with the righteousness of Christ.
இப்பொழுது என்னுடைய சுபாவமானது கிறிஸ்துவின் நீதினாலே மூடப்பட்டிருக்கிறபடினாலே அவருக்கு முன்பாக நான் இப்பொழுது தைரியமாக நிற்க முடியும்.
And if you were born again yesterday,
நேற்றுதான் நீங்கள் மனம் திரும்பீர்கள் என்று சொன்னால்
you are clothed with the righteousness of Christ.
நீங்களும் கிறிஸ்துவின் நீதினாலே மூடப்படுகிறீர்கள்.
I was born again 47 years ago.
நான் 47 ஆண்டுகளுக்கு முன்பாக மனம் திரும்பினேன்.
I also need the righteousness of Christ.
எனக்கும் கிறிஸ்துவனுடைய நீதி தேவைப்படுகிறது.
So both of us are accepted equally before God.
ஆகவே இருவருமே சமமாக தேவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம்.
You are accepted by the righteousness of Christ and I am accepted by the righteousness of Christ.
நீங்கள் கிறிஸ்துவனுடைய நீதினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறீர்கள், நானும் கிறிஸ்துவனுடைய நீதினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன்.
That is the meaning of praying in the name of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிப்பது என்பதனுடைய அர்த்தம் இதுதான்.
I remember some years ago, I was praying to God for something.
சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் ஒரு காரியத்துக்காக தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
For some earthly thing for my family.
என்னுடைய குடும்பத்துக்காக உள்ள பூமிக்குரிய தேவைக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
You can ask for earthly things.
நீங்களும் தேவனிடத்திலே பூமிக்குரிய காரியங்களுக்காக அவரை கேட்கலாம்.
So it was some earthly thing.
ஏதோ ஒரு பூமிக்குரிய தேவைக்காய் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
And I said, Lord, I have served you for so many years,
ஆண்டவரே, எவ்வளவு ஆண்டுகளாக நான் உமக்கு ஊழியம் செய்தேனே, உண்மையாக ஊழியம் செய்தேனே, என் குடும்பத்துக்கு இதை நீ தர முடியாத ஆண்டவரே?
faithfully. Can't you give me this for my family? The Lord said, no.
ஆண்டவர் இல்லை என்று சொல்லிவிட்டார்.
I was surprised.
நான் வியந்து போனேன்.
I have served the Lord 35 years. Can't you give me something for my family?
நான் 35 ஆண்டுகளாக உமக்கு உண்மையாக ஊழியம் செய்தேனே ஆண்டவரே, நீர் இந்த குடும்பத்தை எனக்கு இதை செய்யக்கூடாதா?
No.
இல்லை என்று சொல்லிவிட்டார் ஆண்டவர்.
And I said, Lord, why?
ஆண்டவர் ஏன் என்று கேட்டேன்.
And Jesus said, you're coming in your own name.
இயேசு சொன்னார், உன்னுடைய பெயரிலே நீ வருகிறாய் மகனே,
In the name of Zac Poonen,
Zac Poonen நாமத்தினாலே என்று நீ வருகிறாய்.
how faithfully he has served God.
அவர் எவ்வளவு உண்மையாய் தேவனுக்கு ஊழியம் செய்தார், எனக்கு ஒன்றை தாரும்.
Please give me something. Answer is no.
பதில் இல்லை என்று வருகிறது.
God said, come in the name of Jesus Christ.
தேவன் சொன்னார், இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வா.
Then I understood.
அப்பொழுதுதான் நான் விளங்கிக் கொண்டேன்.
No matter how holy you are,
எவ்வளவு பரிசுத்தமாய் நீங்கள் இருந்தாலும் சரி,
even if you have served God for 70 years,
70 ஆண்டுகள் தேவனுக்கு ஊழியம் செய்திருந்தாலும் சரி,
you have to come in the name of Jesus, just like that newborn believer.
புதிதாய் பிறந்த அந்த விசுவாசியை போல நீங்களும் இயேசுவின் நாமத்தினாலே தான் தேவனிடத்தில் வர முடியும்.
I cannot come to God and say, Lord, I've served you faithfully, give me an answer.
ஆண்டவரே, உண்மையுள்ளவனாய் உமக்கு ஊழியம் செய்து எனக்கு ஒரு பதிலை தாரும் என்று சொல்லி நான் கேட்கவே முடியாது.
That is my own righteousness.
அது என்னுடைய சொந்த நீதி.
That day I understood what it means to pray in the name of Jesus.
அந்த நாளிலே தான் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிப்பது என்றால் என்ன என்பதை நான் விளங்கிக் கொண்டேன்.
You know what it means to pray in the name of Jesus?
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிப்பது என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா?
That means, Lord, I have no merit.
ஆண்டவரே, எனக்கென்று தகுதி ஒன்றுமில்லை.
Sometimes you don't get an answer to prayer
சில சமயத்திலே ஜெபத்திற்கு பதில் உங்களுக்கு கிடைப்பதில்லை.
because you're unconsciously saying, I've been so faithful, God will answer me.
ஏனென்றால் உங்களை அறியாமலேயே நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை கொண்டு ஜெபிக்கிறீர்கள். ஆண்டவரே, உமக்கு உண்மையா இருந்தேன், எனக்கு பதில் தாரும் என்று.
That is why sometimes some newborn believers get quicker answers to prayer than senior believers.
ஆகவே தான் சில சமயங்களிலே முதிர்ச்சி அடைந்த விசுவாசிகளை காட்டிலும் இப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டு வந்திருப்பார்கள், அவர்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைத்து விடுகிறது.
Because those newborn believers know they've got nothing to show before God.
என்னால் புதிதாய் பிறந்த விசுவாசிகள் அவர்கள் தேவனிடத்திலே காண்பிப்பதற்கென்று எண்ணத்தில் ஒன்றுமே இல்லை என்று எண்ணுகிறார்கள்.
But people like us who've been serving God so many years, we can think that God will hear us because I'm so good for so many years.
அநேக ஆண்டுகளாக தேவனுக்கு ஊழியம் செய்த எங்களைப் போல இருக்கிறவர்கள் அவர்கள் நாங்கள் நன்மை செய்து விட்டோமே, அதன் நிமித்தமாய் தாரும் என்று கேட்க முடியும்.
Till the end of our life, we can only come in the merit of Jesus Christ.
நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் இயேசுடைய தகுதியினால் மட்டுமே நான் அவரிடத்தில் வர முடியும்.
This is salvation.
இதுதான் ரட்சிப்பு.
This is what it means to believe in Jesus.
இயேசுவிலே விசுவாசம் வைப்பது என்பதனுடைய பொருள் இதுதான்.
This is what makes me equal to the new believer.
புது விசுவாசிகளோடு கூட என்னையும் சமப்படுத்துவது இதுதான்.
He comes in the name of Jesus, I come in the name of Jesus.
அவரும் இயேசுவின் நாமத்தினாலே வருகிறார், நானும் இயேசுவின் நாமத்தினாலே வருகிறேன்.
God is my Father, God is His Father.
தேவன் என்னுடைய தகப்பன், தேவன் இவருடைய தகப்பனும் கூட.
What a wonderful salvation this is.
என்ன அற்புதமான ரட்சிப்பு இது, பார்த்தீர்களா?
That God has put us all on the same level.
தேவன் நம்ம எல்லாரும் ஒரே நிலையிலே வைத்து விட்டார்.
We are all His children.
நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள்.
And the Bible says from the least to the greatest, all can know me.
சிறியவன் முதற்கொண்டு பெரியவர் வரைக்கும் என்னை அறிந்து கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது.
That is why I don't think of myself as superior to anybody.
ஆகவே தான் என்னை நானே உங்களை காட்டிலும் மேன்மையானவனாக எண்ணுவதே கிடையாது.
You know, some people here think that they are a little superior to other believers.
இங்கே இருக்கக்கூடிய ஒரு விசுவாசிகள் மற்றவர்களை காட்டிலும் தான் மேன்மையானவன் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது.
That's why you don't get grace from God.
ஆகவே தான் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து கிருபை கிடைப்பதில்லை.
That's why you lost the anointing of God which you had once upon a time.
ஒரு காலத்திலே நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை இப்பொழுது இதன் காரணமாக தான் இழந்து விட்டீர்கள்.
Once upon a time you were a nobody in your eyes and you had the anointing of God upon your life.
ஒரு காலத்திலே உங்கள் கண்களிலே நீங்கள் ஒன்றுமில்லாதவர்களாய் காணப்பட்டீர்கள். தேவனுடைய அபிஷேகம் வல்லமையாக உங்கள் மீது இருந்தது.
Aha, now after some years you have become a somebody
ஓஹோ, இப்பொழுது நீங்கள் யாரோ ஒருவராக மாறிவிட்டீர்கள்,
and you have lost the anointing.
அபிஷேகத்தை இழந்து விட்டீர்கள்.
Shall I give you a little bit of advice?
உங்களுக்கு ஒரு சிறு ஆலோசனை சொல்லட்டுமா?
Once again, become a nobody.
மீண்டுமாய் நீங்கள் நான் ஒன்றுமில்லை என்ற இடத்துக்கு வந்துவிடுங்கள்.
Always be a nobody.
எப்பொழுதுமே நான் ஒன்றுமில்லை ஆண்டவர் என்ற நிலைக்கு வந்துவிடுங்கள்.
I keep on telling the elders and all people in our church, put your face in the dust all the time.
என்னுடைய மூப்பர்களுக்கும் சபையில் உள்ள மூப்பர்களுக்கும் சபையில் உள்ளவர்களுக்கும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், தூளிலே உங்கள் முகத்தை அமிழ்த்துங்கள்.
I do that.
நான் அதை செய்கிறேன்.
Sometimes I'm flat on my face before God.
சில சமயங்களிலே நான் தேவனுக்கு முன்பாக அப்படியே நான் மல்லாக்க விழுந்து விடுகிறேன்.
Completely flat.
நான் தரைமட்டமாய் பணிந்து விடுகிறேன்.
Lord, I'm nothing.
ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை.
I'm dust before you.
ஆண்டவர், உமக்கு முன்பாக நான் ஒரு தூசி.
But I'm accepted because Jesus died for me.
இயேசு எனக்காக மரித்தபடினாலே நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன்.
I have no other merit.
எனக்கு வேற எந்த தகுதியும் இல்லை ஆண்டவரே.
It's a wonderful salvation.
இது அற்புதமான ஒரு ரட்சிப்பு.
You are accepted because Jesus died for you,
இயேசு உங்களுக்காக மரித்தபடினாலே நீங்கள் அதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள்.
not because you are better than somebody else.
மற்றவர்களை காட்டிலும் நீங்கள் மேன்மையானவர்களாக இருந்தபடினாலே அல்ல.
As long as you compare yourself with others,
எவ்வளவு நாட்கள் நீங்கள் உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் ஒரு சந்தோஷமற்ற கிறிஸ்தவனாக இருப்பீர்கள்.
you will be a very unhappy Christian. You will not have the anointing of God upon your life.
தேவனுடைய அபிஷேகம் ஒரு காலம் உங்கள் வாழ்க்கையில வராது.
Because God will not be able to do miracles for you.
உங்களுக்கென்று தேவனால் அற்புதங்களை செய்ய முடியாது.
God does miracles for those who come in the merit of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் தகுதியிலே வருகிறவர்களுக்கு தான் தேவன் அற்புதங்களை செய்வார்.
Don't come before God and say, I've been so faithful, Lord, heal me or do this miracle for me.
ஆண்டவரே, நான் இவ்வளவு உண்மையுள்ளவனா இருந்தேனே, எனக்கு சுகம் தாரும், எனக்கு இந்த அற்புதத்தை தாரும் என்று நீங்கள் கேட்க வேண்டாம்.
Say, Lord, I'm a sinner, but Jesus died for me.
ஆண்டவரே, நான் ஒரு பாவி, ஆனால் இயேசு எனக்காக மரித்தார்.
That's the only basis on which you can accept me.
அதன் அடிப்படையில மட்டுமே ஆண்டவரே நீர் என்னை ஏற்றுக்கொள்ள முடியும்.
And on that basis, God will accept you.
இந்த அடிப்படையிலே தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்ம எல்லாரும் தலைகளை வணங்குவோம்.
ask yourself one simple question.
ஒரு எளிய கேள்வியை உங்களை நீங்களே பார்த்து கேட்டுக்கொள்ளுங்கள்.
Have you come to Jesus as a sinner?
ஒரு பாவியாக இயேசுவிடத்தில் வந்திருக்கிறீர்களா?
Everybody here
இங்க இருக்கிற ஒவ்வொருவரும்
Everyone, I don't want one person here to go to hell.
இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபராக நரகத்துக்கு போக வேண்டும் என்று நான் விரும்பவில்லை.
Okay, most of you may have done that.
உங்களில் அநேகர் அப்படி செய்திருந்திருக்கலாம்.
But if there is one person here, I'm speaking to that one person.
இங்கே அப்படி யாராவது ஒரு நபர் இருப்பார்கள் என்று சொன்னால் நான் அந்த ஒரு நபரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன்.
Have you come to Jesus as a sinner?
பாவியாக இயேசுவிடே வந்திருக்கிறாயா?
Or maybe once upon a time you came as a sinner, now you've become a holy man.
அல்லது ஒரு காலத்திலே பாவியாக இயேசுவிடத்திலே வந்தேன், இப்பொழுது நான் பரிசுத்தவனாய் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா?
And that's why you lost the anointing.
ஆகவே தான் அபிஷேகத்தை இழந்து விட்டீர்கள்.
Have you understood the basis of salvation?
ரட்சிப்பின் அடிப்படையை விளங்கிக் கொண்டீர்களா?
That all your good deeds are like filthy rags.
உங்களுடைய நல்ல காரியங்கள் எல்லாம் அழுக்கான கந்தாய் போல இருக்கிறது என்று உணர்ந்து விட்டீர்களா?
All your pride in the years you have served God, throw it in the garbage bin today.
இவ்வளவு ஆண்டுகளாக தேவனுக்கு ஊழியம் செய்து நீங்கள் வைத்திருந்த அந்த பெருமையெல்லாம், ஊழியம் செய்த அந்த பெருமையெல்லாம் குப்பை தொட்டில வீசிவிடுங்கள்.
That pride is making God your enemy.
இந்த பெருமையே தேவனை உங்களுக்கு எதிரியாக மாற்றி விடுகிறது.
Today, throw it in the garbage bin.
இன்றைக்கு குப்பை தொட்டில் அதை தூக்கி எறிந்து விடுங்கள்.
Say, Lord, I'm nothing. I'm a nobody.
ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை, நான் யாருமில்லை ஆண்டவரே என்று சொல்லுங்கள்.
I remember, Lord, that I was a nobody when I first came to you.
ஆண்டவரே, முதல் முறை உம்மிடத்தில் வந்தபொழுது ஆண்டவரே நான் ஒன்றுமில்லாதவனாய் வந்தேன்.
Bring me back to that place, Lord, where I'm a nobody.
அந்த இடத்திற்கு ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை என்கிற அந்த இடத்துக்கு என்னை திரும்ப கொண்டு வாரும் ஆண்டவரே.
All I can say is Jesus died for me, a sinner.
நான் ஆண்டவரே சொல்லக்கூடியதெல்லாம் பாவியாகிய எனக்கு இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பது மட்டுமே.
I am no better than anybody else.
ஆண்டவரே, யாரை காட்டிலும் நான் மேன்மையானவனோ சிறந்தவனோ அல்ல.
Humble yourself under the mighty hand of God
தேவனுடைய பலத்த கைக்குள்ளாய் நீங்கள் அடங்கியிருங்கள், உங்களை தாழ்த்துங்கள்.
and remain there all your life.
வாழ்க்கை முழுவதுமாய் அந்த இடத்திலேயே தங்கியிருங்கள்.
Keep your face in the dust today and 10 years from now also.
இன்றைக்கும் 10 ஆண்டுகள் கழித்தும் உங்களுடைய முகத்தை தூளிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
Always, always, always.
எப்பொழுதும் எப்பொழுதும் எப்பொழுதும்
And God will continually give you His grace.
தேவன் தொடர்ந்து தம்முடைய கிருபை உங்களுக்கு கொடுத்துக் கொண்டே இருப்பார்.
Anyone here who has never understood that you're a sinner,
இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களில் அநேகர் நீங்கள் பாவிகள் என்பதை ஒத்துக்கொள்ளாமல் விளங்காமல் இருந்திருக்கிறீர்கள்.
you who are comparing yourself with other people and thinking you are better,
மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நான் நல்லவனாக இருக்கிறேன் என்றே நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்.
comparing yourself with people in other denominations,
மற்ற சபையில் இருக்கிறவங்களோடு கூட உங்களை ஒப்பிட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
thinking you are better, you are the biggest Pharisees of all.
நீங்கள் நல்லவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். எல்லாரை காட்டிலும் நீங்கள் தான் பெரிய பரிசேயக்காரன்.
And Jesus hates Pharisees.
இயேசு பரிசேயர்களை வெறுக்கிறார்.
He came for sinners.
பாவிகளுக்காக இயேசு வந்தார்.
Say, Lord, I'm a sinner.
ஆண்டவரே, நான் ஒரு பாவி என்று சொல்லுங்கள்.
I come to you as a sinner.
ஆண்டவரே, பாவியாக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன்.
Say that to Jesus.
இயேசு இடத்தில் இதை சொல்லுங்கள்.
Lord Jesus, I am a sinner.
ஆண்டவராக இயேசுவே, நான் ஒரு பாவி,
I come to you as a sinner.
நான் பாவியாக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன்.
You died for sinners.
நீர் பாவிகளுக்காக மரித்தீர் ஆண்டவரே, எனக்காக மரித்தீர்.
You died for me. You rose up the dead.
ஆண்டவரே, நீர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தீர்.
Come into my heart.
என் உள்ளத்திலே வாரும் ஆண்டவரே.
Be Lord of my life.
என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராயிரும்.
Forgive my sin.
என் பாவங்கள் எனக்கு மன்னியும்.
Cover me with your righteousness. I have no righteousness of my own.
ஆண்டவரே, எனக்கென்ற சொந்த நீதி இல்லை ஆண்டவரே, உம்முடைய நீதியினால் என்னை மூடிக்கொள்ளும்.
Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Lord. Say thank you, Lord.
நன்றி என்று சொல்லுங்கள், நன்றி என்று சொல்லுங்கள்.
Thank you, Lord.
ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி.
Thank you, Lord. Thank you. We don't belong to Satan anymore now.
இனிமேலும் நாம் சாத்தானுக்கு சொந்தமானவர்களே அல்ல.
We belong to Jesus.
hallelujah, hallelujah. நாம் இயேசுவுக்கு சொந்தமானவர்கள்.
We don't belong to the devil.
hallelujah. நாம் இனிமேலும் பிசாசுக்கு சொந்தமானவர்கள் அல்ல.
The devil cannot touch us or our homes anymore.
நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இனிமேல் பிசாசு தொடமாட்டான்.
We have found the way of salvation.
நாம் ரட்சிப்பின் வழியை கண்டுபிடித்து விட்டோம்.
We have found the way of freedom.
விடுதலையின் வழியை கண்டுகொண்டோம்.
Thank you, Lord Jesus. Thank you, Lord.
ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Thank you for hearing prayer.
ஆண்டவரே, உங்களுடைய ஜெபங்களை கேட்டபடியால் உமக்கு நன்றி.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.